திருவினும் திருவாய், பொருளினும் பொருளாய், அங்கிங்கெனாதபடி எங்கும் வியாபித்திருக்கிற வல்லோனின் நல்லருளால் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஓர் இளைஞர் ஏதோ ஒரு காரியமாக சொல்லி சென்றவர் மீண்டும் திரும்பி வந்தார். என்ன, எங்கேயோ போவதாக சொல்லிவிட்டு போனீர்களே, திரும்பி வந்து விட்டீர்களே, என்ன விஷயம் என்று கேட்டேன். போன காரியம் தோல்வி என்றார். போன காரியம் தோல்வியா? அப்படி என்ன தோல்வி என்று கேட்டேன். அவர் சொன்னார், நாளைக்கு ஊரிலே ஒரு திருமணம், அது முக்கியமான ஒரு நண்பருடைய திருமணம், அவசியம் போக வேண்டும். சரி, அதை ரயிலை பிடித்து போயிடலான்னு சொல்லி போனேன். நான் போவதற்கு முன்னதாகவே ரயில் போய்விட்டது, அதனால திரும்பி வந்து விட்டேன் என்றார். அதாவது இவர் எதை நினைத்து கொண்டு அந்த ரயிலை பிடிக்க வேண்டும் போனாரோ அந்த ரயில் போய்விட்டதனால இவருடைய காரியம் தோல்வி என்று சொல்லுகிறார். நன்றாக நினைத்து பாருங்கள், இது தோல்வியா? நண்பருடைய திருமணத்திற்கு போக வேண்டும் என்று நினைத்தார், புறப்பட்டார். ரயிலே போக வேண்டும் நினைத்தார், ரயில் இவர் போவதற்கு முன்னதாக குறித்த நேரத்துக்கு அது புறப்பட்டு போய்விட்டது. உடனே இவருக்கு காரியம் தோல்வி என்கிறார். காரியம் தோல்வியா? இல்லை. இவர் அடுத்து உடனே என்ன செய்திருக்கலாம்? ரயில் போனால் என்ன, பஸ் இருக்கிறது அல்லவா, அதை பிடித்து புறப்பட்டு இருக்கலாம் இல்லையா? இவருக்கு மனம் இல்லை. இந்த ஒரு தடை பாதியில வந்தது பாருங்கள், வந்த உடனேயே இவருடைய முயற்சி அதோடவே முடிந்து விட்டது. ஓ, நம்முடைய காரியம் தோல்வி, வீட்டுக்கு போகலாம், முடிந்து விட்டது. இப்படித்தான் நிறைய பேர் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய புறப்படுறது, ஏதாவது ஒரு சின்ன தடை வந்தா தோல்வி, திரும்பிடுறது. அதாவது அவர்களுடைய முயற்சிக்கு தடை வந்த உடனேயே அது தோல்வி என்று நினைத்து விடுகிறார்கள். இல்லை, அந்த காரியத்தை செய்வதற்கு இவர்கள் எடுத்துக்கொண்ட வழி தவறு, ஆகவே இவர்கள் வேறு வழியை மேற்கொள்ள வேண்டும் என்று சுட்டுவதுதான் அந்த தடையே தவிர இது அவர்களுக்கான தோல்வி அல்ல. இதை புரிந்து கொள்ள வேண்டும். காரியத்துல போறோம், தடை வந்தேனே அது தோல்வி இல்லை. நீங்க அந்த காரியத்தை செய்யறதுக்காக போன வழி சரியில்லை, இன்னொரு வழியில அதை முயற்சி செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்க போன வழி தவறு என்பதனாலே, தடை ஏற்பட்டதனால தோல்வி என்று திரும்பி விடலாமா அடுத்த வழியை பார்க்காமல்? தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை எரிய வைக்க முயற்சி செய்தார். எத்தனையோ முறை தோல்வி, கடைசியில ஒரே ஒரு முறை எரிந்து விட்டது. எல்லாரும் கேட்டாங்க, இவ்வளவு தோல்வி அடைந்து விட்டீர்களே, இவ்வளவு நேரத்தை வீணாக்கி விட்டீர்களே என்று கேட்டபோது சிரித்து கொண்டே தாமஸ் ஆல்வா எடிசன் சொன்னார், யாரா தோல்வியா? யார் அடைந்தார்? நான் இல்லை, நான் தோல்வி அடையவில்லை. எந்தெந்த முறைகளிலெல்லாம் செய்தால் ஒரு பல்பு எரியாது என்பதை கண்டுபிடித்தேன். பிறகு எந்த முறையிலே செய்தால் பல்பு எரியும் என்பதை கண்டுபிடித்தேன். அவ்வளவு தானே தவிர இது தோல்வி இல்லையே, நேரம் ஒன்று நான் வீணாக்கவில்லையே என்று சொன்னாராம். ஆகையினால இந்த முயற்சியில பாதியிலே நிறுத்திக்கிட்டு தோல்வி என்று புலம்புவது என்பது என் அருமை இளைஞர்களே, அதை கைவிட்டு விட வேண்டும். அடுத்ததாக சில பேர் ரொம்ப அவசரப்படுறது, பதறுகிற காரியம் சிதறி போகும் என்று சொல்வார்கள் இல்லையா, அதை போல கிராமத்து பக்கம்தான் ஒரு பழமொழி உண்டு, அரச மரத்தை சுத்தி பார்த்துட்டு அடி வயிற்றை தொட்டு பார்த்தாலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி. கிராமங்கள்ல சில மக்களுக்கு நம்பிக்கை, அரச மரத்தில் இருக்க பிள்ளையார சுத்தி வந்தா குழந்தை பேர் உண்டாகும்னு. அப்படி அரச மரத்தை சுத்திட்டு வந்தவ டக்குன்னு தான் அடி வயித்தை தொட்டு பார்த்தாலாம் கரு உண்டாயிருச்சான்னு. அவசரப்படுகிறாள் என்பதற்காக சொல்லுவார்கள், ஒரு நகைச்சுவைக்காக சொல்லப்படுகிற பழமொழி. அது மாதிரி நம்முடைய இளைஞர்கள் சில காரியங்களிலே அவசரப்படுகிறார்கள். உடனே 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 பொறுப்பதில்லை, பொறுக்க வேண்டும். உலையில அரிசியை போட்டு விட்டோம் என்று சொன்னா அது வேகிற வரைக்கும் பொறுக்க வேண்டும். மிகவும் அவசரப்பட்டு எடுத்தா நறுக்கரிசி தான் கிடைக்கும், சோறு கிடைக்காது. ஆகையினாலே நம்முடைய இளைஞர்கள் சில விஷயங்களிலே அவசரப்படாமல் அதற்குரிய ஒரு திட்டத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் அந்த திட்டத்திற்குரிய காலக்கெடு வரை காத்திருக்க வேண்டியது, அந்த காலக்கெடு வரை தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியது இளைஞர்களுடைய கடமை. அதிலே நாம் தவறவிடக்கூடாது. அதை போல சில பேரை பார்க்கிறோம், மிகப்பெரிய புத்திசாலிகளாக இருக்கிறார்கள். நம்ம இளைஞர்களை எல்லாம் நீங்க சாதாரணமான எடை போடாதீர்கள். பெற்றவர்கள்லாம் நினைக்கிறார்கள் நம்முடைய பிள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு. இல்லை இல்லை, இந்த காலத்தில் நம்மை காட்டிலும் நம்முடைய பிள்ளைகள் மிகவும் அறிவாளிகள், புத்திசாலிகள்.
கோடிக்கணக்கான இளைஞர்கள் இந்த நாட்டிலே அறிவாளிகளாக புத்திசாலிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஏன் முன்னேறவில்லை என்று சொன்னால் அவர்களிடத்திலே குடிகொண்டிருக்கிற சோம்பல் தான் காரணம். சோம்பல் தான். ரொம்ப பேரிடத்துல அறிவு இருக்கு, ஆனால் உழைப்பதற்கான அந்த முயற்சியில இறங்குவதற்கு மனம் இல்லை, சோம்பி இருக்கிறார்கள். நன்றாக படித்திருக்கிறார்கள், பட்டம் பெற்றிருக்கிறார்கள், ஆனா வேலை தன்னை தேடி வந்து அப்படியே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படி நிறுத்தி கொண்டு அப்படியே இவருடைய தயவை நாடி நிற்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அங்கேதான் கோளாறு. என்னதான் படித்தாலும் நீ அலைய வேண்டும், உன்னுடைய திறமைக்கு தகுந்த இடம் எங்கே இருக்கிறது என்று நீ அலைய வேண்டும். அதை விட்டு விட்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள்? என்னை தேடி வேலை வரட்டும். எங்காவது மேய போகிற மாட்டுக்கு கொம்பிலேயே தீனியை கட்டி விடுவது உண்டா? ஆக நம்முடைய நிறைய இளைஞர்கள் அறிவாளிகளாக இருந்தும் புத்திசாலிகளாக இருந்தும் தங்களுடைய சோம்பேறித்தனத்தினாலே முன்னேறாமல் இருக்கிறார்கள். கடலுக்கு அடியில முத்து இருந்து என்ன பயன்? முத்து வெளியே வர வேண்டும் இல்லையா? மண்ணுக்கடியிலே மாணிக்கம் இருந்து என்ன பயன்? வெளியே வர வேண்டும் இல்லையா? ஆகவே என் அருமை இளைஞர்களே, உங்களுடைய அறிவுடைமை வெளியே வர வேண்டும். பெரும் சோம்பலிலே அது முடங்கி போய்விடக்கூடாது. தூசி தட்டிவிட்டு நீங்கள் எழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வர வேண்டும். எப்பேற்பட்ட தடைக்கும் கூட, தடங்களுக்கும் கூட, இடையூறுக்கும் கூட நீங்கள் அஞ்சி ஒடுங்கிவிடக் கூடாது. தாமஸ் கார்லைல் இருக்கிறாரே, பிரெஞ்சு புரட்சியை பற்றி எழுதிய மிகப்பெரிய எழுத்தாளர், மிக அற்புதமான எழுத்தாளர். பிரெஞ்சு புரட்சியை பற்றி வெளிவந்த நூல்களிலே தாமஸ் கார்லைல் எழுதிய புத்தகம் ஒரு தனித்துவமிக்கது. அவர் அந்த நூலை முதல்ல கையெழுத்து பிரதியில எழுதி, அப்போது மிக மிக பிரபலமாக இருந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் சிந்தனையாளர் ஜான் ஸ்டூவர்ட் மில் என்பார். அவரிடத்தில் இந்த கையெழுத்து பிரதியெல்லாம் போய் கொடுத்து, நீங்க படித்து பார்த்து உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் என்று கொடுத்து விட்டு வந்தார். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து திரும்ப போய், படித்து விட்டீர்களா, எப்படி இருக்கிறது என்ற ஆர்வத்தோடு தாமஸ் கார்லைல் கேட்ட பொழுது ஜான் ஸ்டூவர்ட் மில் என்ன சொன்னார் தெரியுமா? மன்னிக்க வேண்டும் நண்பரே, நீங்கள் கொடுத்த அந்த காகிதங்களை, அந்த நூலை, கையெழுத்து பிரதியை ஏதோ பழைய பேப்பர் என்று நினைத்து என்னுடைய வேலைக்காரி அடுப்பிலே போட்டு எரித்து விட்டால் எப்படி இருக்கிறது பாருங்கள். தாமஸ் கார்லைலுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. பல ஆண்டுகள் பல குறிப்புகள் எடுத்து அவர் எழுதிய அந்த பொக்கிஷத்தை பழைய காகிதம் என்று சொல்லி ஒரு வேலைக்காரி எரித்து விட்டால் என்று மிகப்பெரிய எழுத்தாளர் பதில் சொன்னால் எழுதியவருக்கு எப்படி இருக்கும்? ஆனா தாமஸ் கார்லைல் மனம் உடைந்து போகவில்லை, மனம் உடைந்து போகவில்லை, நலிந்து போகவில்லை. மீண்டும் வந்தார், குறிப்புகளை எடுத்தார். முன்னை காட்டிலும் அற்புதமான வகையில அந்த பிரெஞ்சு புரட்சியை பற்றி எழுதினார். அதான் சரித்திரம். அதே போலத்தான் ஐசக் நியூட்டன் ஆராய்ச்சி குறிப்புகளை எல்லாம் எழுதி எழுதி தன்னுடைய பரிசோதனை கூடத்தில மேஜையில வைத்து விட்டு வந்தார். பக்கத்திலே ஒரு மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டிருந்தது. அவருடைய செல்ல பிராணி இந்த மெழுகுவர்த்தியை தட்டி விடவும் அது அப்படியே அந்த இவர் வைத்திருந்த அவ்வளவு ஆராய்ச்சி குறிப்புகள் மேல விழ எல்லாமே நாசமாயிற்று. பல ஆண்டுகள் பல்வேறு சோதனைகள் செய்து செய்து சேகரித்த அந்த குறிப்புகள் எல்லாம் நெருப்புக்கு இரையாகிவிட்டால் எப்படி இருந்திருக்கும் நினைத்து பாருங்கள். ஐசக் நியூட்டனுக்கு தளர்ந்தாரா என்றால் இல்லை. முடங்கி போய் வீட்டிலே அமர்ந்து விட்டாரா என்றால் இல்லை, இல்லை. மீண்டும் அந்த குறிப்புகளை நான் சேகரித்து விட முடியும், உண்டாக்கிவிட முடியும். முன்னிலும் பன்மடங்கு வேகமாக வேலை பார்க்க ஆரம்பித்தார், வெற்றி கண்டார். என்னருமை இளைஞர்களே, இவர்களுடைய வாழ்க்கைகள் எல்லாம் நமக்கு முன் உதாரணங்கள். சும்மா பாதி தூரத்தில் போய் ஏதோ ஒரு முயற்சி தடை என்ற காரணத்தினாலே தோல்வி என்று நீங்கள் தோன்றிவிடக்கூடாது. அதை விட்டு விட்டு அடுத்த முயற்சியிலே இறங்க வேண்டும். எதையுமே அவசரப்பட்டு பதறி போய் சில காரியங்களை செய்வதும் கூடாது. அது நிதானமாகவும் இருக்க வேண்டும். மற்றொன்று, சோம்பலை கொண்டு உங்களுடைய அறிவுடைமையை நீங்கள் அழித்துக் கொள்ளக்கூடாது. ஆகவே என் அருமை இளைஞர்களே, தோல்வி என்பது இல்லை, உன்னுடைய முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்குமானால். ஆகவே என் அருமை இளைஞனே, இவற்றையெல்லாம் நீ மனதிலே கொண்டு வீறு நடை போடுவாயேயானால் இந்த உலகமே உனது கையில்தான்.